பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம் அம்மா பாத். செப்டம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மலேசியா டைம் படி மூணு மணி பேசுகிறேன். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இருபத்தோராம் தேதி அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஜனாதிபதி தேர்தலில் பெரியோர் மாற்றம் உண்டாகி ஆட்சி மாறும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் செய்ய வைப்பான். அல்ஹம்துலில்லாஹ். எங்கட முஸ்லீம்கள் மோடேன் ஆகாம அல்லாஹ் ரசூல முன்னுக்கு வச்சு இல்ல அல்லாஹ் தாலா உங்களை எல்லாரையும் விதவிதமா சோதிப்பான். அது ஒவ்வொருத்தரும் ஒரு பிள்ளைகளா சோதிக்கப்படும். உங்களோட உங்களோட ஆட்சியால நீங்க வெட்டினாலும் பச்சை வெட்டினாலும் நீளம், எங்களோட பரம்பரையே என்ன இந்த அது இதுன்னு சொல்லி இல்லாம அல்லாஹ் முன் வச்சு எங்களுக்கு செஞ்ச அநியாயம், எங்க முஸ்லீம்களுக்கு செஞ்ச அநியாயம், எழுபத்தஞ்சு வருஷமா நாட்டுக்கு செஞ்ச அநியாயத்தை முன்னுக்கு வச்சு என்ன செய்யுங்கோ, அனுர திசாநாயக்க ஜேவிபிக்கு மாலி மாமா ஓட்டு போடுங்க. எனக்கு வல்லாஹி பில்ல அஞ்சு சதம் தந்தும் இல்லை, தண்ணி சொட்டும் குடிச்சதில்லை. நான் நான் சம்பாரிச்சு நான் சாப்பிடுறேன். ஆனால் இது வந்து பழிவாங்கல ஆட்சி மாறணும், இந்த ஸ்ரீலங்கா இருக்கக்கூடிய இந்த பைத்திய கூட்டங்கள் கொஞ்சம் போகணும். அதுல குறிப்பாக இருநூத்தி இருபத்தஞ்சு பேர்ல நூத்தி எழுபத்தஞ்சு சும்மே அவுட், வெளியில போய்த்துருவாங்க. எங்கட முஸ்லீம் காக்கமாரிக்கே அந்த காக்கமாரில் இருபது பேர்ல பதினஞ்சு பேர் அவங்கள வீட்டுக்கு அனுப்பியே திரு இன்ஷா அல்லா. கோட்டாப்பே விரட்டேல்மெண்டா இவங்களை விரட்டில அனுப்புவோம் இன்ஷா அல்லா. கட்டாயமாக அனுர திசாநாயக்க சலூட் அவருக்கு என்ன எங்களோட அனுரைக்கு போட்டுருங்க. அதாவது இவ்வளோ காலமாக நான் வந்து ஜேபிக்கு ஓட் போட்டதே இல்லை, இந்த பையனை போடுற காரணம் වෙනසක් ඕනේ අපිට, වෙනසක් ඕනේ. රනිල් හෙත්ත පහක් පව්වලා எழுபத்தஞ்சு பாஸ். அதாவது இவனுக்கு யாரு மஹிந்தைக்கு எலும்பேலா. ஆக வாப்ப ஜனாதிபதி மகான கொண்டாயலா வசீம் தாஜி இந்த கொண்ட குடும்பம் கொலகார குடும்பம். அங்களை வந்து அவன் பட்லந்து அங்களை கொண்டு இப்படி பார்க்கும்போது எல்லாம் கொலகாரனு. அல்லாக்கான்னு சொல்ல தங்கங்களே உறவுல நீங்க எனக்கு எப்படி வேணும்னா ஏசுங்க, இந்த பையனை அனுரைக்கு ஓட்டு போடுங்க. ஆனா நீங்க சொல்ல சொல்லி இஸ்மத் மௌலவி நீங்க சொல்றீங்க சும்மா அனுர அனுரை வந்து செய்யலாட்டி செய்யல மொத அரகல மொத சஹீத் இஸ்மத் மௌலவி தான் போதுமா? வாழ்ந்தே போதும். புள்ள குட்டிகளுக்கு கா நாலொன்னு வேணும் உருவாகணும். சரி, இந்த மலேசியா வந்து பாருங்க எவ்வளவு அழகா செஞ்சு கோச்சியை பாருங்க, பஸ்ஸை பாருங்க, ரோட்டை பாருங்க. என்ன எழுபத்தஞ்சு வருஷம் என்ன செஞ்ச ஒழுங்கான ரோட்டிக்கா? ஹைவே பாருங்க, அது ஹைவேயா? ரெண்டே ரெண்டு வாகனம் போய் அப்ப அது ஹைவே இல்லை, அது பொய்வே. வாங்க ஹைவே காட்டு இங்க பார்க்கலாம், துபாயில பார்க்கலாம். ஆனா என்ன ரோட்டு போட்டா எங்களை பாலத்தை பாருங்க, தெமட்டகொடையில உள்ள அந்த போக்கடியை பாருங்க. டட்லி அதாவது டட்லி சேனாங்க சோஜம் கொத்தலா டிஎஸ் காலத்திலேருந்து இருக்கு. அதால பஸ் போகணும்னு சொல்லுவாங்க சொல்றாங்க. இப்ப எப்படி இருக்குது என்ன மூணு மாசத்துக்கு ஒரு கொஞ்சம் அப்படி டச்சப் பண்ண கொடுக்க மறு உடையுது. எவ்வளவு சல்லி அடிக்கிறாய். அதை மூடி வச்சு கத்தி கத்தி நானும் சிராஸ் சிராஸ் என்ன சியாசியா யூனுஸ் அவங்க பாய் அவங்களுக்கு பேசி கத்தின பிறகுதான் திறந்தாங்க. அதுக்கெல்லாம் எத்தனையோ எச்சி போலீஸ்காண்டெல்லாம். ஹைர் இருபத்தோராம் தேதி அனுர ஜேவேவா ஜேவிபி மாரிமாமா ஜேவேவா என்னத்துக்கு வெனச கோணை சரியா? அங்கட இருபது மாமால பதினஞ்சு பேர் பைத்துருவாங்க இன்ஷா அல்லாஹ். அது இன்ஷா அல்லாஹ் செய்வோம். ஜனாதிபதியை விரட்டின மாதிரி இவனை விரட்டுவோம். அனுரையுடைய டேலண்ட்டு போக போக விளங்கும் இன்ஷா அல்லாஹ். பழைய சண்டை அங்க ஐம்பத்தி மூணு அதெல்லாம் விடுங்க. இவனு செய்யாதா, அழுகமே செய்யாதா, திகனே செய்யாத, இவனு செஞ்ச அநியம் போதவா, ஆ பள்ளிக்குள்ள நாயை கொண்டாந்த போதவா, குருவானது எங்களுக்கு பேருவேல ஒரு சொத்துமான சொன்னா என்ன, எங்களுக்கு வந்து கேஸ் வந்து பதினையாயிரம் ரூபா போனா பரவாயில்ல, கோட்டா வர வந்தாரு வச்சாரு ஆப்பு சரியா? அழுகமே பத்த வச்சு என்ன செஞ்ச, எங்களை எங்கட சல்லியாலே அவங்களுக்கு ஊட்ட கட்டி கொடுத்தது சரியா? எங்கட டெக்ஸ் சல்லியால. அந்த டைம் எங்களை வந்து இதாரு எங்களை ரணில் மாமா பிரைம் மினிஸ்டர் என்னத்தை பிடிங்கினாரு, சஜித் ஏதா வாய் திறந்தனா இல்ல சஜித் கோமால அந்த டைம்.